சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ஆறு ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
மிக முக்கியமாக பல துறைகளில் பட்டொளி வீசி சாதிக்கும் மரியாதைக்குரிய பெண்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் மனம் கனிந்த வணக்கத்தை நான் சமர்ப்பிக்கிறேன். மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சியின் நாயகியான திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு எனது அன்பும் வணக்கமும். இது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு. சென்ற முறை இது மிகவும் வித்தியாசமான ஒரு நிகழ்வு. சென்ற முறை இதே போல அவரும் நானும் பாகம் ஒன்று வெளியிட்ட போது கூட மேடையில் இதே போல பெண்கள் மட்டுமே அமர்ந்திருந்தார்கள். அந்த மாதிரி அதை கவனித்தவங்க எல்லாருமே வந்து அமைச்சர் பெருமக்கள் உட்பட எல்லாருமே அமர்ந்து ரசித்து கொண்டிருந்தார்கள். அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான மேடை இது. பெண்களுக்கு தரக்கூடிய ஒரு மரியாதை இது. இந்த அவரும் நானும் முதல் பாகம் அது வந்து அது பெற்ற ஒரு பிரம்மாண்ட வெற்றி. அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த அவரும் நானும் பாகம் ரெண்டு வந்து வெளிவந்திருக்கு. ஒரு அரசியல் தலைவரோட ஒரு சுயசரிதை அப்படின்னு தான் இந்த புக்கை பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் அதை தன்னோட உணர்வுகளோடு சேர்த்து, தன்னுடைய அந்த அனுபவங்களோடு சேர்த்து திருமதி துர்கா ஸ்டாலின் அவங்க சொன்னதுனால இந்த நூல் மற்ற நூல்ல இருந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். திருமதி துர்கா ஸ்டாலின் அவங்க வந்து எங்கே போனாலும் சரி, அவங்க வந்து ஒரு கோயிலுக்கோ அல்லது வெளியூருக்கோ ஒரு கல்யாணத்துக்கோ இந்த மாதிரி எங்கே போனாலும் அவங்கள பார்க்கக்கூடியவங்க வந்து அவங்கள்ட்ட வந்து அந்த நூல் பற்றி, நீங்கள் அவங்க எழுதுனதை பற்றி அதிகமாக பேசுவாங்க. அதில் வந்து ஒருத்தர் சொல்லியிருக்கார். என்ன சொன்னார்னா, அண்ணி உங்கள் தொடர் படித்ததுக்கப்புறம் என்னோடய ஒய்ஃபு வந்து அடியோடு மாறிட்டாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். இத்தனைக்கும் அவர் கட்சிக்காரரும் கூட. அவர் ஏன் அவர் அது என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு கேளுங்க. அண்ணி என் ஒய்ஃப் வந்து உங்கள் தொடரை படிப்பாங்க. முன்னெல்லாம் வந்து ஏதாவது இந்த மாதிரி விசேஷம், பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து புடவை எடுக்கணும், இல்லை வேறு எங்கேயாவது நாங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாங்க கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதே போல் கடைக்கு ஒரு வேளை நான் போக முடியலன்னா ஏன் கூட கடைக்கு வராமல் கூட உங்களுக்கு அப்படி என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்பாங்க. இப்போ வந்து உங்களோட அவரும் நானும் புக்கு படித்ததுக்கப்புறம் கணவரோட வேலைகளை வந்து ஒரு மனைவி புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்போ எங்களுக்குள்ள சண்டை கூட வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். எப்படி இருக்கு பாருங்க, இந்த நூல் வந்து எப்படியான ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்தி இருக்கு குடும்பங்கள் அதுவும் கூட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணவராக அவரோட கோணம் இது மாதிரி. இது பலர் வந்து இந்த மாதிரி பல நேரங்களில் இந்த மாதிரி மேடம் துர்கா ஸ்டாலின் அவங்கள வந்து பார்க்குறப்ப எல்லாம் பல்வேறு விதமாக அதை பாராட்டி அந்த புக்கை பற்றி சொல்லியிருக்காங்க. மறுபடி நீங்கள் ஏன் எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோயில்களுக்கெல்லாம் போகும்போது அப்படியே நிறுத்திட்டீங்களே, ஏன் நிறுத்திட்டீங்க, இன்னும் நிறைய இருக்கே, என்ன ஏன் எழுதாமல் விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சமயமும் அது போல் கேட்பாங்க. அதே மாதிரி இது இந்த சமயத்தில் எனக்கும் நான் அவங்கள சந்திக்கிறது இடையில கொஞ்சம் ஒரு கேப் ஆயிடுச்சு. நானும் ஒரு பத்திரிகை ஆசிரியர், எனக்கு நிறைய வேலைகள் இருந்தது. அதனால அந்த சமயத்தில் கலைஞர் அவர்கள் வந்து உடல்நலம் சரியில்லாமல் இருந்தப்போ அவங்கள பார்த்து அவரோட நலம் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோபாலபுரம் வீட்டுக்கு இவங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தப்போ தான் ரொம்ப நேரம் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து திருமிகு ஸ்டாலின் அவர்களோட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான அந்த நமக்கு நாமே பயணம் உட்பட பல முக்கியமான விஷயங்கள் வந்து எழுதப்படாமல் அப்படி இருக்குது, அதை வந்து நம்ம நாம் அதை பதிவு பண்ண வேண்டிய நிறைய விஷயங்கள் எல்லாம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசி அப்புறம் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு சில மாதங்களில் ஒரு ரெண்டு மூணு மாதங்களில் அதை அந்த எழுத ஆரம்பித்தோம். ரெண்டு மூணு ஒரு ஆறு மாதம் ஆறு மாதத்தில் நாங்கள் எழுத ஆரம்பித்தோம். அப்படி எழுதுனது தான் இந்த ரெண்டாம் பாகம். சொல்லப்போனால் இந்த ரெண்டாம் பாகம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு வெவ்வேறு காலகட்டத்தில் நாங்கள் எழுதியிருக்கோம். எப்படின்னா அந்த முதல்ல வந்து எழுதுனது வந்து டூ தௌசண்ட் டென்னில் அவர் வந்து துணை முதல்வராக இருந்தப்போ ஆரம்பித்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வரைக்குமான அந்த ஒரு பீரியட் அது. அப்புறம் ஒரு மூணு வருஷம் கேப்பு எங் அந்த எழுதலை, எதுவுமே எழுதலை. அப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீனில் அது தலைவர் கலைஞர் அவர்கள் மறைஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த இது போல் பேசிட்டு அதுக்கப்புறம் எழுத ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு தொடர் வந்து குமுதம் சிநேகிதியில் ஒரு ஐம்பத்தி மூன்று வா மாத அத்தியாயங்கள் வந்தது. அந்த ஐம்பத்தி மூணு அத்தியாயங்களுக்கு அப்புறம் கொரோனா சமயத்தில் அந்த அந்த தொடர் வந்து அதுக்கப்புறம் நாங்கள் நிறுத்திட்டோம். எல்லாம் அந்த என்னெல்லாம் முக்கியமாக நாங்கள் எழுதணும்னு நினச்சோமோ அதெல்லாமே எழுதிட்டு அதுக்கப்புறம் நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து கொரோனாக்கு அப்புறம் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறம் தான் திருமிகு ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்க்கையில், திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணங்கள் வந்தன. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து தமிழக முதல்வராக அவர் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டது, அதுக்கப்புறம் அந்த கட்சி பெற்ற மிக பிரம்மாண்டமான வெற்றி, அந்த நான்காண்டு கால அவங்களுடைய ஆட்சியில் நடந்த நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அவங்க ந அவங்களுடைய பயணங்கள், செயல்படிய திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எழுதுறதுக்கு நிறைய காத்துட்டு இருந்தது. அதையெல்லாம் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மறுபடியும் பிளான் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து எழுதி அதில் சேர்த்தோம். ஸோ ஐம்பத்தி மூணுலேருந்து ஆரம்பித்து மிச்சம் இருக்கிற பாகங்கள்லாம் இந்த ரெண்டாவது சாப்டரில் இருக்கக்கூடியதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்தது. அது போல் அது படிக்கும்போது அந்த காலகட்டத்தில் நாங்கள் சொல்லப்பட்டதாக இருக்கும். ஸோ இதை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா படிக்கும்போது உங்களுக்கு எந்தெந்த வித்தியாசமாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இந்த இரு பாகத்துலேயுமே ரொம்ப முக்கியமானதாக நான் நினைக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த நிகழ்வுகள் இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் ஓகே, ஒவ்வொன்றும் அது அதோட வந்து இவங்க திருமதி துர்கா ஸ்டாலின் அவங்க வந்து அவங்களோட உணர்வு, அவங்களோட மனசை அதையெல்லாம் பின்னி பிணைச்சி அந்த உணர்வுகளை வந்து ஒவ்வொன்றிலையும் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்து இந்த புத்தகத்தை மிக சிறப்பானதாக ஆக்குச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நான் எனக்கு திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒவ்வொரு முறை பேசும்போதும் நான் வந்து கவனிச்சிருக்கேன். அவங்களுடைய நினைவாற்றலை நினச்சி நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருப்பேன். ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சியை கூட அப்படியே இன்னைக்கு நடந்தது மாதிரி ஞாபகம் வச்சுட்டு சொல்லுவாங்க பாருங்க. அதுவும் வந்து ஆமாம், வெறுமனே அந்த விஷயங்கள் மட்டும் இல்லை, அவங்க வந்து அந்த சம்மந்தப்பட்டவங்க என்ன நேரத்தில் அப்போ வந்து அவங்க துணி அணிஞ்சிருந்தாங்க, சேலைனா என்ன கலர் சேலை போட்டிருந்தாங்க, என்ன சட்டை போட்டிருந்தாங்க, அதை அதை விட இன்னும் அவங்க வந்து என்ன மாதிரி உணர்வில் இருந்தாங்க, அவங்க வந்து என்ன வார்த்தைகள் பேசினாங்க, எக்ஸாக்டாக அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, அந்த டயலாகை சொல்லுவாங்க. எனக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்கும், எவ்வளோ இவ்வளோ கூர்மையாக அப்படி வந்து ஞாபக சக்தி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவ்வளோ துல்லியமாக ஞாபகம் வச்சுருப்பாங்க. அது வந்து அவருக்கு கிடைச்ச ஒரு வரம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இந்த நூலை நான் எழுதின வகையில், avarum naanum வந்து பாகம் ஒன்றும் சரி பாகம் இரண்டு, இந்த நூலை எழுதின வகையில் இந்த தம்பதியர்கிட்ட திருமிகு ஸ்டாலின் அவர்களோடவும் சரி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களோடையும் சரி, அவங்கள்ட்ட வந்து நான் அதிகமாக நான் நெருங்கி பேசி அவங்களோட மன உணர்வுகளை புரிஞ்சுக்கிற ஒரு அரிய வாய்ப்பும் எனக்கு வந்து கிடைச்சது இந்த சமயத்தில். அந்த அனுபவத்தின் பேரில் நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களையும் திரு திருமிகு ஸ்டாலின் அவர்களையும் ஆதர்ச தம்பதி அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். என்னுடைய இந்த அனுபவத்தில் நான் அதை சொல்கிறேன். ஆமாம், ஏன்னா அப்படி தான் சொல்ல முடியும். திருமதி துர்கா வந்து அவங்களுடைய கணவர் பேரில் மிக உயர்ந்த மதிப்பும் ஒரு அளப்பரிய அன்பும், அப்படி ஒரு அன்பு, அது அது வந்து அதை பார்க்கும்போது சில நேரத்தில் அட ஒய்ஃப்னு இழுத்து இவங்கெல்லாம் ஒய்ஃபுங்கிற மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு அப்படி ஒரு அன்பும் வச்சிருக்கக்கூடிய கணவரை வந்து தான் உயிரையும் விட அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு மனைவியாக இருக்காங்க. அதே போல் தன்னுடைய உயர்விலும் தாழ்விலும் தன் கணவருக்கு மிகப்பெரிய ஆதரவாக ஒரு தூண் மாதிரி நிற்கக்கூடிய ஒரு மனசு உறுதி அவங்கள்ட்ட இருக்கிறத நான் எப்போவுமே பார்த்துருக்கேன். ரொம்ப முக்கியமாக கணவர்கிட்ட எது ஒன்றை கூட மறைக்க மாட்டாங்கங்க. சின்ன விஷயம் கூட அந்த இந்த மனைவி தன்னுடைய கணவர்கிட்ட மறைக்க மாட்டாங்க. ஏன்னா அதை பற்றி சொல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு தூக்கம் கூட வராது. அது போல் சின்னதாக இருந்தாலும் கூட அதை அவருக்கு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப நினச்சிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு மனைவி இவங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மனைவியை வந்து ரொம்ப உயர்வாக மதிக்கக்கூடிய ஒரு கணவராக இருக்கிறார் திருமிகு ஸ்டாலின் அவங்க. அவங்களும் ரொம்ப நம்மளை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு கணவர் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஒரு மனைவியோட விருப்பம் அப்படிங்கிறது பொதுவாக என்னவா இருக்கும்? என்ன இருக்கும்? தன்னோட மன உணர்வுகளை கணவர் புரிஞ்சுக்கணும். அதான் ஒரு அல்டிமேட்டாக பொதுவாக எல்லாத்துக்கும் பேஸ் லைன் அப்படின்னு பார்த்தா அதுதான். தான் மனம் என்ன நினைக்கிறோமோ அதை வந்து கணவர் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அவங்க ஸ்டாலின்கிற இந்த ஒரு அற்புதமான கணவர் வந்து அப்படித்தான் தன்னுடைய மனைவி கிட்ட அவர் நடந்துக்கக்கூடியவராக இருக்கிறார். அந்த அந்த மா எந்த ஒரு விஷயத்துலையுமே தன்னோட மனைவி என்ன நினைப்பாங்க அல்லது அவங்க எப்படி அந்த விஷயத்தில் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனைவியோட கண்ணோட்டத்துலேருந்து ஒரு விஷயத்தை பார்ப்பார். அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து பல இது அது ஒரு முன்னாடி புக்லேயே வந்தது. அதாவது அந்த மீசா சமயத்தில் இவங்க அந்த அவர் அரெஸ்ட் ஆகிறாங்க. இவங்க வந்து ரொம்ப அந்த புது மனைவியாக அவங்களோட ஒரு அழுகையோடு அவங்க வந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ வந்து அவரும் அங்கே அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிற அந்த நேரத்தில் கூட அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா மனசுக்குள்ள, ஐயோ மனைவி வந்து யாராவது வந்து இவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஒரு ராசி தான் இந்த மாதிரி புருஷனை வந்து இதுக்கு ஜெயிலில் அடிச்சிட்டாங்களோ அப்படின்னு யாராவது சொல்லிடக்கூடாது அப்படின்னு அந்த கணவர் நினைக்கிறார். மனைவி பேரில் ஒரு எவ்வளோ அன்பு இருந்தால் ஒரு கணவர் வந்து இது போல் ஒரு ஆங்கிளில் திங்க் பண்ணுவார். யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவருக்கு எனக்கும் கஷ்டம் இருந்துச்சு அப்படிங்கிறதோட நிறுத்திடுவாங்க பெரும்பாலும் கணவர்கள். அதுதான் இவங்க இந்த கணவர் வந்து அப் அப்படி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கணவர். இன்னைக்கு பல குடும்பங்களில் வந்து மனைவியோட அந்த மனசு குறையே என்ன அப்படின்னா, நான் எங்கள் வீட்டுக்காரர் மேலே எவ்வளோ பிரியம் வச்சுருக்கேன் தெரியுமா, ஆனால் அவருக்கு ஒன்றுமே புரியவே இல்லைங்க, நான் எவ்வளோ பிரியம் வச்சுருக்கிறதுங்கிறதே புரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு குறப்பட்டுப்பாங்க நிறைய மனைவிகள். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து திருமதி துர்கா ஸ்டாலின் அவங்க வந்து ரொம்ப கொடுப்பனை வாய்ந்தவங்க. ஆமாம், மனைவி தன் மேலே வச்சிருக்க அந்த அளப்பரிய அன்பை வந்து ரொம்ப மனசார முழுசாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு கணவராக திருமிகு ஸ்டாலின் அவர் இருக்கார். இப்படிப்பட்ட ஒரு அந்யோன்ய தம்பதியை ஆதர்ச தம்பதின்னு சொல்லாமல் வேற என்ன சொல்றது சொல்லுங்க. அதே மாதிரி திருமிகு திருமதி துர்கா அவங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா, தன்னோட உணர்வுகளுக்கு வந்து அவர் எப்போவுமே ரொம்ப உண்மையாக இருக்கக்கூடியவங்க. அதாவது எது சொன்னாலும் எது பேசினாலும் அதை வந்து ரொம்ப உண்மையாக செய்வாங்க. அவர்கிட்ட நான் கிட்டத்தட்ட பழக ஆரம்பித்து இந்த ஒரு முப்பது வருஷம் ஆயிடுச்சு. இதை ஒவ்வொரு முறையும் நான் வந்து இதை வந்து உணர்ந்திருக்கேன். யார்கிட்டயாவது பேசுகிறப்போ நம்மள பலர் வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஃபார்மலாக சில விஷயங்கள் சொல்கிறது உண்டு. ஆனால் அவங்ககிட்ட வந்து இந்த ஃபார்மல் அப்படிங்கிறதே இல்லை. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொன்னால் அது உண்மையாக சொல்லுவாங்க. அதான் ரொம்ப ஒரு உண்மையாக அந்த வார்த்தைகளை வந்து அந்த உணர்வை வந்து உண்மையாக வெளிப்படுத்துவாங்க. அந்த மாதிரி மனசில் இருக்க மட்டுமே பேசக்கூடிய ஒரு யதார்த்தமான ஒரு மனுஷி அப்படின்னு அவங்கள சொல்லலாம். தன்னோட அண்ணன் ரொம்ப இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் கவனிச்சிருக்கேன். தன்னை சுற்றி அங்கே வீட்டில் பணிபுரியவங்க, தனக்கு உதவியாக பணிபுரியவங்க, அவங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அவங்க வந்து கேட்டுப்பாங்க. என்ன உனக்கு கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டு அவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யக்கூடிய ஒரு ரொம்ப நல்ல மனசு கொண்டவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம், புகுந்த வீட்டு மேலே அவங்க ரொம்ப மரியாதை வச்சுருக்கிறத நான் ஒவ்வொரு அவங்கள பேசும்போதும் ஒவ்வொரு சமயத்துலேயும் நான் வந்து அதை பார்த்துருக்கேன். குறிப்பாக கலைஞர் அவர்களை வந்து தன்னோட சின்ன வயசுலேயே ஒரு அரசியல் தலைவராக, ஏன்னா இவங்க அப்பா அவர் ஆசிரியராக இருந்தவர் ஜெயராமன் அவர்கள், திரு ஜெயராமன் அவர்கள், அவங்க வந்து கலைஞர் மேலே ரொம்ப மிகப்பெரிய அபிமானம் கொண்டவர். ஸோ அவங்கெல்லாம் அந்த சின்ன வயசுலேருந்தே அவங்க அதை பார்த்து பார்த்து அதெல்லாம் வளர்ந்ததுனால அந்த ஒரு அபிமானம் அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகம். அது மாதிரி அந்த மதிப்பும் பிரமிப்பும் இன்னமும் கூட குறையாம அவங்க கிட்ட இருக்கிறத வந்து நான் அவங்க பேசும்போது ஒவ்வொரு அந்த அவங்களோட வார்த்தைகளில் அவங்களோட செயல்பாடுகள் எல்லாத்துலேயும் வந்து அது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பல குடும்ப விஷயங்கள்லையும் தனக்கு வந்து குருவாக இருந்த, அதாவது அவங்களுக்கு வந்து அந்த கல்யாணம் ஆகி உடனே வந்துட்டாங்க அவங்க. அவங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் வந்து குருவாக இருந்தவங்க அவங்களோட அத்தை திருமதி தயாளு அம்மாள் அவர்கள் தான். ஸோ அந்த மாதிரி ஆ ஓகே ஓகே அவங்கள வந்து அந்த மாதிரி அவங்க அத்தைக்கு மேலேயும் ரொம்ப பயங்கர பெரு பிரியம் வச்சுருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே சொல்லணும். இந்த கொஞ்சமும் ஈகோ இல்லாத ஒரு மனுஷியாக இருப்பாங்க. நான் நான் பழகின வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஈகோ இல்லாத ஒரு மனுஷி. யார் வேணாலும் எப்போ வேணாலும் அவங்கள வந்து இப்போல்லாம் ஒரு சின்ன பதவியில் இருந்துட்டாலே போதும், அவங்க வந்து உச்சங்கொம்பில் ஏறி உக்காந்துப்பாங்க. ஆனால் திருமதி துர்கா ஸ்டாலின் அவங்க வந்து இவங்க இவங்ககிட்ட நாமே போய் பேசலாமா அப்படின்லாம் எந்த பந்தாவும் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. தானே முன் வந்து யாராக இருந்தாலுமே அவங்கள்ட்ட போய் பேசிடுவாங்க. ஒருவேளை அவங்க யார்கிட்டயாவது அப்படி பேசலை அப்படி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவரோட கூச்ச சுபாவம் கொஞ்சம் இருக்கு அவங்களுக்கு இன்னும் கூட. அந்த கூச்ச சுபாவத்தினால இருக்குமே தவிர அவங்களுடைய ஈகோவுனால நிச்சயமாக அது இருக்காது அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். அதனால் எனக்கு வந்து அவங்களோட ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட், வீட்டில் எல்லா விஷயங்களும் வந்து அப்படி பர்ஃபெக்டாக இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்லாம் வந்து எதிர்பார்ப்பாங்க. ருசின்னா இப்படி இருக்கணும், சமையல்னால் இப்படி இருக்கணும், ரொம்ப அருமையாக சமைப்பாங்க. கணவருக்கு வந்து அப்படி சாப்பாடு அவங்க பரிமாறணும் அப்படின்னு சொன்னால், கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்துக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ எஃபர்ட் எடுப்பாங்க. அவரே சாப்பிட்றதே ரொம்ப கம்மி, கொறிச்சு கொறிச்சு சாப்பிடுவார், கொஞ்சோண்டு தான் சாப்பிடுவார். அந்த கொஞ்சோண்டு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ எஃபர்ட் எடுத்துப்பாங்க. இப்படி ஒரு அருமையான ஒரு மனைவியாக, ஒரு குடும்ப தலைவியாக, இந்த வீட்டு நிர்வாகத்தை தன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நுட்பமாக கவனிக்கக்கூடியவங்களா, பயங்கர ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனுஷியா, இந்த மாதிரி பல விஷயங்களில் இந்த நூலில் வந்து எல்லாமே வெளிப்படும், அங்கங்கே வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுபோல் நிறைய சம்பவங்கள் இதில் அது மாதிரி இருக்குது. எல்லாம் நீங்கள் படிச்சுக்கணும். நீங்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய மறுபடியும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ஆறு ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.